அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். தென்கொரியாவில் நமது பயணம் தொடங்குச்சு அப்படின்னா அப்படியே சிரியா, சிரியாவிலிருந்து உக்ரைன், உக்ரைன்லேருந்து அமெரிக்கா, அமெரிக்காவிலிருந்து ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்திகளோட இன்றைய பயணம் நம்ம தொடங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் தரையிறங்கும் போது போயிங்கினுடைய விமானம் ஒன்று வெடித்து சிதறுதுங்க. 181 பேர் பயணம் பண்ணாங்க. ஆக்சுவலாக எங்கேருந்து எங்கே வர விமானம் அப்படின்னா, இங்கே தாய்லாந்திலிருந்து தென்கொரியாவுக்கு வரக்கூடிய விமானம், ஜேஜு ஏர் விமானம் அப்படின்னு சொல்ல ஏர் நிறுவனத்துடைய விமானம் இது. இந்த விமானம் 175 பயணிகள், 6 விமான பணியாளர்கள், மொத்தமாக 181 பேர் பயணம் செய்கிறாங்க. ஸோ தாய்லாந்திலிருந்து கிளம்பும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. பட் தரையிறங்கும் போது என்னென்னா லேண்டிங் கியர் வந்து கரெக்டாக செயல்படலை, கொஞ்சம் கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணாதனால அது வெடித்து சிதறியதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த விமானம் வந்து போயிங் 737-800 விமானத்தை அந்த என்ஜினை சேர்ந்ததுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அமெரிக்காவுடைய ஏர்லைன் இருக்காங்க இல்லையா, அமெரிக்காவுடைய ஏர்லைனான போயிங் விமானங்கள் கேள்விக்குறியாக்கப்படுகிறது. இது இப்போ நடந்த சம்பவத்தையும் தாண்டி டிசம்பர் 2ஆம் தேதி இதே போல் சிக்காகோவில் தரையிறங்கும் போது இதே மாதிரி லேண்டிங் கியர் வந்து எமர்ஜென்சி பிரச்சனை வந்து கடைசியில் எந்த உயிர் சேதாரமும் இல்லாமல் அங்கே தப்பிச்சாங்க. இப்போ ரீசெண்டாக டிசம்பர் 27ஆம் தேதி இதே மாதிரி பெய்ஜிங்கில், ஜூஜு டு பெய்ஜிங்லேயும் வந்து தரையிறங்கும் போது இதே மாதிரியான லேண்டிங் பிரச்சனை இருந்தது. இப்போ நேற்றுனால இது கடந்த 2 வருடமாகவே வந்து போயிங் விமானத்தினுடைய அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து சரியாக இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் டூப்ளிகேட் மாற்றிட்டாங்கன்ற பெரிய பிரச்சனை வந்தது. ஏன்னா தொடர்ந்து போயிங் விமானங்கள் அடுத்தடுத்து விபத்துக்குள்ளாக்கப்பட்டு அமெரிக்காவுடைய ஏர்லைன்ஸ் என்ன பண்ணாங்கன்னா விமானமாக போயிங் விமானத்துக்கு ஒரு சில தடையெல்லாம் விதிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் இவங்களது வேண்டான்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஆனால் முழுமையாக பயன்படுத்திய விமானங்கள், ஏன்னா அவங்க ஏற்கனவே சப்ளை பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த விமானங்களை வந்து நிறுத்தினாங்களான்னா இல்லை. அதன் அடிப்படையில் தான் இந்த விபத்துமே நிகழ்ந்திருக்கிறது. நம்ம இதுக்கு முந்தைய செய்தியெல்லாம் பார்த்தோம். அமெரிக்காவுடைய விமானங்கள் தரையிறங்கும் போது மாதத்துக்கு ஒரு சம்பவம்லாம் நடந்தது. பட் அமெரிக்கா உஷாராயிட்டாங்க. அதை நம்பி வாங்கிய மற்ற நாடுகள் உஷார் ஆகலை. ஏன்னா நிறைய பணம் போட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது அதை அப்படியே தொடர்ந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது விசாரணை கூட உத்தரவிட வேண்டிய மிகப்பெரிய நிகழ்வு. ஏன் நம்ம இதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, இதே மாதிரி ஒரு சம்பவம் அங்கே ரஷ்யாவுக்குள்ளே நிகழ்ந்தது. ரஷ்யாவுக்குள்ளே நிகழும்போது லேண்டிங் கியர் பிரச்சனை வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு சாதுரியமாக பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அதில் ஒரு 30 பேர் பக்கம் இருந்து போனாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் போட்ட பொருளாதார தடை தான். நாங்கள் போட்ட பொருளாதார தடையினால அவங்கக்கிட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் சரியாக கிடைக்காதனால, அந்த விமானத்தினுடைய உதிரி பாகங்கள் கிடைக்காதனால இந்த விபத்து இனிமேட்டு தொடர்ந்து நடைபெறும், கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இனிமேட்டு ரஷ்யாவுடைய விமானங்களை பயணிப்பதே ரொம்ப பேர் ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அதை விட முதல்ல உங்கள் சொந்த விமானத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனைக்குள்ளாக்கப்படுகிறது. அடுத்தடுத்து கடத்த பாருங்கள், டிசம்பர்லேயே 3 விமானங்கள் தரையிறங்கும் போது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறும் போது கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்க வேண்டிய சம்பவமாக தான் இருக்கிறது. இந்த சம்பவம் பெரிய பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கோம். குறிப்பாக தென்கொரியாவுடைய விமானம் தரையிறங்கும் போது முன்னே வெடித்து சிதறியது. 81 பயணிகள் இறந்து போயிருக்காங்க. 2 பேர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி இருப்பதாக சொல்கிறாங்க. குறிப்பாக கனடாவில் ஹெலிஃபேக்ஸ் விமான நிலையத்தில் ஏர் கனடா ஃப்ளைட் வந்து இறங்கும் போது இதே மாதிரியான ஒரு சம்பவம். லேண்டிங் கியர் பிரச்சனை வந்து கொஞ்சம் சமாளிச்சிட்டாங்க. பட் இறங்குனதுக்கப்புறம் இந்த கீழே இருக்கக்கூடிய ஒரு டயர் வந்து கரெக்டாக வந்து அந்த பொசிஷன் உட்காராதனால அதே பிரச்சனை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக எல்லாரும் உயிர் தப்பிச்சிட்டாங்க. ஒரு சின்ன சின்ன காயங்களோட கொஞ்சம் அந்த அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருப்பதாக சொன்னாங்க. கரெக்டாக அந்த சம்பவம் நடந்தால் அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் அப்படின்னா கொஞ்சம் பதற்றத்தை தான் மேலும் அதிகரிச்சிருக்கிறது. என்னப்பா விமானத்தில் போகலாமா அப்படின்ற ஒரு அடுத்தடுத்த சம்பவங்களை பார்த்தோம் அப்படின்னா ஒரு பீதியை கிளப்பியிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். விமானத்தில் போகலாம், பட் குறிப்பாக அமெரிக்காவுடைய போயிங் விமானங்களாக இருந்தால் நம்ம தவிர்த்திடலாம். ஏன்னா வர வர அவங்க சகவாசம் சரியில்லை, தொடர்ந்து அடுத்தடுத்து கிளைம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. லேண்டிங் கியர் கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது. சரி, அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி பார்த்தோம் அப்படின்னா நேற்று ரஷ்யா வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அசர்பைஜானுடைய விமானம் தரையிறங்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் தான் தவறெல்லாம் சுட்டுட்டோம், அதற்கான என்னென்ன நடவடிக்கைகளை முழுமையாக நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கான இழப்பீடுகள் கொடுக்க தயாராக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அசர்பைஜான் தரப்பில் கொஞ்சம் அப்படியே யோசனையில் இருக்காங்க. ஆனால் யூகே தரப்பில் ஒத்துக்கவே இல்லை. உங்களுக்கு ஒன்று ஒரு சந்தேகம் வரும், ஏப்பா யூகேவுக்கும் அங்கே அசர்பைஜானுக்கு என்ன சம்பந்தம்னா, நீங்கள் நாட்டாமல் கொடுக்குற தீர்ப்பு தான் அங்கே யூகே எந்த நாடாக இருந்தாலுமே. இவங்க சின்ன நாட்டாமல் வந்து நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம், ரஷ்யா மன்னிப்பு கேட்டால் ஒத்துக்கணுமா, அசர்பைஜான் ஒத்துக்கிட்டா கூட நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அவ்வளோதான், இதுக்கப்புறம் முடிக்க போகிறோம் எல்லாத்தையும், என்னென்ன தடை போட போகிறாங்களோ தெரியல. புட்டின் வந்து அப்பாலஜி கேட்டால் கூட நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ யூகே பாருங்கள், சம்மந்தப்பட்ட நாடு அசர்பைஜான் அவங்க சரின்னு சொல்லிட்டு இதை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் இந்த சின்ன நாட்டாமைக்கு அந்த வேலையை பற்றியா யூகே ரொம்ப பிரபலமாக போயிட்டு அங்கே போய் தலையிட்டு அதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அதாவது இவங்க கிட்ட நடுநிலைன்னு கூட கூப்பிடல, நாட்டாமன்னு கூட கூப்பிடல. ஏதோ ரெண்டு பக்கத்து வீட்டில் 2 பேர் அடிச்சுக்கிறாங்கன்னா அவங்க 2 பேர் சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மூணாவது வீட்டுக்காரர் வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்னா போ கிளம்பி, யார் உன்னை கேட்டா, அது ஓரமாக உட்காந்து கற்றுப்போ அப்படின்ற மாதிரி தான் கடைசியில் வரும். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, மிக முக்கியமான நிகழ்வு. சரி, மிக முக்கியமான செய்திங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய டார்டஸ் அப்படின்ற ஒரு பகுதியும் லட்டாக்கியா அப்படின்ற ஒரு பகுதியும் நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். உங்கள் ஆள் மனசுக்குள்ளே போயிட்டு அந்த இரண்டு பகுதியை ரொம்ப உட்காந்துட்டு இருக்கோம், அப்படியே சேர் போட்டு உட்காந்துருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த இரண்டு நிலைகளும் வந்து ரஷ்யானுடைய நிலைகள். ஒன்று வந்து துறைமுகமாகவும் இன்னொன்று வந்து மிலிட்டரி பேஸாகவும் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னுமே முழுசாக வெளியே இல்லை, ஒரு சில பகுதிகள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரஷ்ய வீரர்கள் அங்கே இருக்க தான் செய்கிறாங்க. முழுசாக ஃபுல்லாலாம் வெளியே இல்லை, ஒரு 80% வெளியேனாலும் 20% அங்கே இருக்க தான் செய்கிறாங்க. சிரியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கலாமா அப்படின்ற ஒரு சில கேள்விகளும் கேட்டிருக்காங்க. அதனால் பரிசீலனை இருக்கிறனால ஒரு முக்கால்வாசி விமானங்கள் அனுப்பிட்டாங்க. விமானங்கள்லாம் ஆயுதங்கள் மீதி எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க விமானத்தின் மூலியமாக. மீதி அந்த ஹோல்டிங் பொசிஷன் தான் இருக்காங்க. அந்த குறிப்பாக இந்த டார்டஸ் பகுதி இருக்கு இல்லையா, கரெக்டாக ஒரு 18 நாளைக்கு முன்பு இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய தாக்குதல் ஒன்று நிகழ்த்தினாங்க. அந்த நிகழ்வு கூட நம்ம போட்டிருந்தோம், அந்த வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள். அந்த வீடியோ பதிவு வெடித்து சிதறும் போது 3.0 ரிக்டர் அளவுகோல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டது. ஸோ ஆரம்ப கட்டத்தில் அது சாதாரண குண்டு இல்லைங்க, ஏதோ ஆயுத குடோன் வைத்திருக்காங்க, அந்த ஆயுத குடோன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்னு சொல்கிறாங்க. அப்போ சம்மந்தப்பட்ட ரஷ்யானுடைய ஆயுத குடோனா இல்லைன்றாங்க. அப்போ ஈரானுடைய ஆயுத குடோனா இல்லை ஒரு கேள்விக்குறின்றாங்க. அப்போ இந்த இடத்துல இப்போ என்ன சொல்கிறாங்க அது என்ன, அந்த சுற்று வட்டார பகுதியில் ஒரு 30-40 கிலோமீட்டர் பக்கம் வந்து அந்த ரேடியேஷன் இப்போ அந்த உணர்றாங்களாம். அந்த ரேடியேஷன் உணர்றதுனால இப்போ ஒரு சில மக்களோட இறப்புகள் வந்து அந்த டாட்டாஸ் பகுதியில் உணர்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் அரசல புரசலான செய்தி என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, ஒரு சிறு அணுகுண்டு, அதாவது இப்போ பெரிய பெரிய குண்டாக போடுறதுக்கு பதில் சின்ன சின்ன அணுகுண்டாக போடலாமா, அந்த ஒரு டெஸ்டிங் இது அந்த இடத்துல வந்து இஸ்ரேல் வந்து எடுத்திருக்காங்கன்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து சுமத்தி இருக்கிறாங்க. இந்த பகீர் குற்றச்சாட்டை இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அவங்க வைத்திருந்த குடோன்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்கோம், அப்போ அவங்க அந்த இடத்துல வந்து அணு ஆயுதங்களை வைத்திருப்பாங்க, மேபி ஈரான் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஹெஸ்புல்லா கிட்ட கொடுக்கலான்ற மாதிரி கூட வைத்திருப்பாங்க, அதனால் அந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கலான்றாங்க. ஸோ இதுக்கு வந்து முழுமையான விசாரணை வந்து என்ன ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னா எந்த பதிலுமே கிடைக்காது. இந்த விசாரணை நீங்கள் முழுமையாக நிகழ்த்தினாலுமே இது எந்த பதிலுமே வந்து கிடைக்காது. அதாவது காலங்காலமாக அங்கே தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் சிபிஐ விசாரணை உத்தரவிட்டால் உடனே தீர்ப்பு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கல்ல, அது அதை விட ஒன்றும் மோசம். இது வரைக்கும் எனக்கு சிபிஐ தீர்ப்பு கொடுத்து எந்த பக்கம் தீர்ப்பு வந்தது எனக்கு தெரியல. ஆனால் சிபிஐ விசாரணை வேணும்னு மட்டும் ஆளுக்கு மேலே கையை தூக்கிட்டு வழக்கு தொடுக்கிறது, அதுக்கு வந்துட்டால் ஆளும் அரசாங்கம் போய் தடுக்கிறது, இந்த மாதிரியான சம்பவம் பெரிய அளவுக்கு இருக்குல்ல. ஆனால் இதனால் என்ன ஒரு பெருசாக தீர்ப்பு வந்து இன்ன வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்னா நத்திங், ஒன்றுமே கிடையாது. அதை அந்த சிபிஐ என்ன பண்ணுவாங்க, அப்பப்போ ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் மிரட்டுறதுக்கு வேணால் அந்த கேஸை வந்து வச்சுருப்பாங்க. அதுதான் இன்ன வரைக்கும் இருக்கிறது. சரி, மிக முக்கியமான வழக்குன்னா இதே மாதிரி தான் அங்கேயும் அந்த வழக்கை தொடுத்து அதை பெரிய அளவுக்கு விசாரணை மேற்கொண்டாலுமே ரிசல்ட் கிடைக்காது. ஆனால் சிறிய வகையான அணுகுண்டுகளை வீசியிருக்கிறாங்க அப்படின்றது ஆதாரபூர்வமாக தென்பட்டிருந்தா கூட இஸ்ரேல் தரப்பில் மறுக்கிறாங்க. ஆயுத குடோன்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஆயுத குடோனில் அவங்க வைத்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையும் சுமத்தி இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த குற்றச்சாட்டை பொறுப்பேற்று ஒரு ஆசாத் அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா இல்லை இந்த பக்கம் வைக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படியே நம்ம உக்ரைன்கிட்ட போனோம் அப்படின்னா உக்ரைனுடைய குறிப்பாக F-16 போர் விமானம் இப்போ தான் கொடுத்தாங்க. அந்த ஜாப்ரோஷியா பகுதியில் சும்மா ரஷ்யாவை மிரட்டலாம் தான் போனாங்களாம், சுடலாம் கூட போகலையாம். ஆனால் சுட்டு வீழ்த்தியதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்று வந்து மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. உக்ரைன் தரப்பில் மறுப்பு தெரிவிச்சிருந்தா கூட அமெரிக்கா தரப்பில் கவலை தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமும் F-16 கொடுக்குறத கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள், நம்ம மானத்தை வாங்கி விட்டுருவாங்க. அப்புறம் F-16 ஈஸியாக சுட்டு வீழ்த்துற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்ற நாடுகள் வந்து நிறைய டீலிங்லாம் இருக்குது, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க கோட்டசாமிங்க அப்படின்னு லைட்டாக ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்களாம். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த ஸ்வீடன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, தொடர்ந்து பால்டிக் கடல் பகுதியில் இரண்டாவது முறையாக நம்முடைய முக்கியமான கேபிள் லைனை கட் பண்ணுறாங்க இல்லையா? பால்டிக் கடல் பகுதியில் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மேலே பின்லாந்தாக இருந்தாலும் சரி, இல்லை கீழே இந்த பக்கம் ஜெர்மனிக்கு வரதாக இருக்கட்டும், இல்லை ஸ்லோவாக்கியான்ற பாருங்கள், இந்த பக்கம் அமெரிக்காவோட செல்லப்பிள்ளைகள் லிதுவேனியா அவங்களுக்கு வரதாக இருக்கட்டும், எல்லாமே நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு நாடுகள் இல்லையா? இந்த நேட்டோ நாடுகள் வரக்கூடிய லைனு இப்படி யாரோ ஒரு பொறுப்பில்லாத ஒரு நபர்கள், சம்பந்தம் இல்லாத ஒரு நபர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கத்தோடு அந்த நாடுகளை ஒழித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டு அந்த கேபிள் லைனை கட் பண்ணுறாங்கன்னா இப்போ என்ன அர்த்தம்? நேரடியாக நேட்டோ நாடுகளை சேர்ந்துறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஆர்டிகல் 4 என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. யார்? ஸ்வீடன் கேட்குறாங்க. அக்கார்டிங் டு ஆர்டிகல் 4 என்ன பண்ணுறீங்க? தீங்கிழைக்கும் நோக்கத்தோடு ஒரு நாடு நம்ம தொடர்ந்து நம்மளோட கேபிள் லைனை கட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, இன்னும் ஏன் நீங்கள் வந்து அவங்கள தாக்காமல் இருக்கீங்க, இன்னும் ஏன் நீங்கள் வந்து எதிர்நடப்பு எடுக்காமல் இருக்கீங்கன்னு இப்போ ஸ்வீடன் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஏற்கனவே அவங்க ரொமானியா வேறு வெறிகொண்ட வேங்கைகளாக இருக்கிறாங்க. ஐயா ஆர்டிகல் 4 பயன்படுத்துங்க, அடிங்க ரஷ்யாவை முடிச்சு தள்ளுங்கன்னு அந்த பக்கம் ஒரு வெறிகொண்ட வேங்கையாக இருக்காங்க. இப்போ ஸ்வீடனும் வந்து கேட்குறாங்க, ஆர்டிகல் 4 வந்து பயன்படுத்துங்க நேட்டோ பயன்படுத்துங்கன்னு உலுக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஆர்டிகல் 4 பயன்படுத்துங்கன்னு சொல்லும் போதெல்லாம் என் மைண்டுக்குள்ளே நேராக முன்னாடி வந்து நிற்கிறது ஒன்றே ஒன்று தான், வடிவேல் காமெடி மட்டும்தான். டேய் அந்த கடை மேலே கல் அடிங்கடா, அவன் நம்மளை பார்த்து பயந்து ஓடிட்டானா அவன் அவனுக்கு அடிமைடா, இல்லைடா அவனுக்கு நம்ம அடிமை, ஓடுங்கடா அப்படின்ற மாதிரி சட்டியோடு ஓடுவாங்கல்ல, அந்த ஞாபகம் தான் எனக்கு வருது. இவங்க கிட்ட வந்து நேட்டோ குறிப்பாக ஆர்டிகல் 4 பயன்படுத்துங்கன்னு இப்போ ஸ்வீடன் வேறு புதுசாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன பயன்படுத்த போகிறாங்க. சம்மந்தப்பட்ட நாடு ஒரு வேறு சீனானுடைய கப்பல் தான் வந்து கட் பண்ணியிருக்குன்றாங்க. திடீர்னு நேற்று வந்து ரஷ்யா வந்து இதற்காகவே பயன்படுத்தியிருந்த ஒரு கப்பலை வந்து நாங்கள் கைப்பற்றிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நிகழ்வு நடக்கிறது? ஆர்டிகல் 4 பயன்படுத்தி பெரிய தாக்குதல் நடத்த போகிறாங்களா, சீனாவை அழிக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அவங்க சாதாரண ஆளுங்களாம் கிடையாது, கோபமான ஆளுங்க. சும்மா நார்மலாகவே நம்ம ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி அவங்க மிளகா எடுத்து எடுத்து சாப்பிட்றாங்களாம். அவ்வளோ பெரிய கோபக்காரங்கிட்ட போயிட்டு அப்படியே கண் இப்படி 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 மூடி இப்படி திறந்தாங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே வேகமான ஒரு காற்று போகுமா, அந்தளவு கோபக்காரங்களாம் அவங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக கியூ இண்டிபெண்ட் அவங்க சொந்த பத்திரிகையை வந்து ATACMS வந்து கொஞ்சம் ரன்னிங் அவுட், கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்ககிட்ட இப்போ ஒரு 50 கீழே தான் இருக்குது, உடனடியாக கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் கேட்டிருக்காங்க. ஏன்னா பெரிய அண்ணன் வந்து போகிறதும் போகிறீங்க தாத்தா, ஏதாவது ஒரு பக்கம் ஒரு 1000 500 கொஞ்சம் கொடுத்துட்டு போயிருங்களேன் அப்படின்றாங்க. இன்றைக்கி காலைல கூட அரசியல் புரசலாக ஒரு செய்தி வந்தது, ஒரு 1.2 பில்லியன் பக்கம் கொடுக்கறதா வந்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். எலான் மஸ்க் அவர்கள் குறிப்பாக ஜெர்மனியில் இருக்கக்கூடிய AFD கட்சிக்கு வந்து ஆதரவு அளிப்பதை வந்து எப்படி பார்க்குறாங்க ஜெர்மன் பொலிட்டீஷியன்ஸ்லாம், என்ன எப்படி பார்க்குறாங்கன்னா, அவர் பெரிய வகையான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இங்கே கொண்டு வரதுக்கு திட்டமிடுறாரு, அதனால் அந்த கட்சிக்கு வந்து AFD கட்சிக்கு வந்து ஆதரவு அளிக்கிறார் ரஷ்யாவோட துணையோடு. ஏற்கனவே ரஷ்யாவோட துணையோடு அமெரிக்காவில் ஜெயிச்சிட்டாங்க, இப்போ அடுத்து வந்து இங்கே சீர்குலைக்கணும்னு நினைக்கிறாங்க ஐரோப்பாவுக்குள்ளார அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் பிரச்சாரத்தையும் வந்து முன்வைக்கிறாங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அவர் ஏன் AFD இன்னொரு பக்கம் கொண்டு வராங்கன்னா, ஐரோப்பா நாடுகள் பொறுத்த வரைக்கும் எலான் மஸ்க் மீது வழக்கு தொடுத்துருக்காங்க. பத்திரிகை சுதந்திரன்ற பேரில் நாங்கள் சொல்கிற செய்தியெல்லாம் போடாமல் எல்லா செய்தியும் நீங்கள் பாட்டுக்கு வெளியிடுறீங்க, இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு அப்பாற்பட்டது, ஜனநாயகம் என்பது எங்கள் வாய் வார்த்தைகள் மட்டும்தான், நிஜத்தில் எங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் கொடுக்குற செய்திகளையும் மற்றதை மட்டும் தான் நீங்கள் வெளியிடணும், மீதி செய்தியை வந்து டெலீட் பண்ணுங்கன்னு கேட்டது. எலான் மஸ்க் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க ஃபைன் விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, கூகுள் நிறுவனத்துக்கு ஃபைன் விதிச்சிட்டாங்க. அடுத்தடுத்து இப்போ அமெரிக்க நிறுவனங்கள் ஃபைன் போடுறதுனால ஏதோ பைடன் இருக்கிறதுனால விட்டுருவார். பைடன் பொறுத்த வரைக்கும் வியாபாரம், இந்த ஆயுத வியாபாரத்தை மட்டும் தான் ஏற்றுக்குவார். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவர் கண்டுக்காம தான் விட்டுருவார். இப்போ வந்திருக்கிறது ட்ரம்ப் வேறு. ட்ரம்ப் எப்படின்னா நேற்று ஒன்று பேசுவார், இன்றைக்கி ஒன்று பேசுவார். எலெக்ஷன் அப்போ என்ன சொன்னார், இது அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான் வேலை, இனிமேட்டு எல்லா விஷயமும் கேன்சல் பண்ணுறேன், ஆச்சா போச்சா ஹோச்சானார்ல. இன்றைக்கி காலைல மனுஷன் வந்து H1B visa இருக்குல்ல, அது வந்து இந்த கல்லூரியில் படித்து கிராஜுவேட் வாங்குறாங்கல்ல, அவங்க எல்லாமே அமெரிக்காவில் தங்குவதற்கான நான் விசாவை இன்னைக்கு வந்து கொடுக்க போகிறேன்னு இருக்காங்க. சரி, இந்தியர்களுக்கான விசாவை பிடுங்க போகிறாங்க, ஆஹா ஓஹோ, இனி இந்தியா என்ன நிகழப்போகிறது, அவ்வளோதான், அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் வெளியேறி விடுவார்களா அப்படின்ற கேள்விகளை போட்டு சும்மா பக்கம் பக்கமாக நாள் கணக்காக பேசியிருந்தாங்கல்ல, எல்லாத்துக்கும் டொயின்னு முடிச்சிட்டாரு. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது காலேஜ் முடித்து கிராஜுவேட் வாங்குறவங்க எங்கள் கல்லூரிகளையும் எங்கள் யூனிவர்சிட்டியும் முடித்து நீங்கள் அறிவாளியாக இருக்கீங்க, அந்த அறிவை நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன் நான். அதனால் நீங்கள் H1B விசாவை பயன்படுத்தி நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே இருக்கலான்றாங்க. ஐயா, இதுக்கு மைக்ரேஷனுக்கும் இதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லையா ஐயா? இதனால் சாதாரணமாக எல்லாமே உள்ளே நுழைஞ்சிருவாங்களே ஐயா, அதை படிக்கிறன்ற பேரில் உள்ளே வந்துடுவாங்களேன்ற ஒரு கேள்வி முன் வைத்திருக்காங்க. அவ்வளோதான் பாஸ். ஜார்ஜியா மெலோனி அவர்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசினாங்க, நம்ம மட்டும்தான் தெளிவாக சொன்னோம், இல்லைங்க எலெக்ஷன் முன்னாடி பேசினா கூட எலெக்ஷன் அந்த ஜெயிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னும் போது அது ஒன்றுமே பெருசாக நிகழாது. எல்லா எதிர்கட்சிகளும் நம்ம இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்துருக்கோம்ல, ஒரு சிலருக்கு வந்து எதிர்பார்க்கல. திமுக இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருந்து என்னெல்லாம் சொன்னாங்களோ இப்போ அது அவங்களுக்கே தலைவலியாக மாறுதில்ல, எதுவுமே நிகழ்த்த செய்ய முடியலல்ல. அதை சொல்லும் போது இது உலக அரசியலுக்கும் பொருந்தும், இங்கே மட்டும் இல்லை, உலக அரசியலுக்குமே. எதிர்கட்சியாக இருந்து விமர்சனங்களை வைப்பதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே அவங்க ஆளுங்கட்சியாக வந்து செய்ய முடியுமானா அதை செய்ய முடியாது. அதை நம்ம இப்போ கண்கூடவே பார்த்துட்டு இருக்கோம்ல. எல்லாமே ஒரே குட்டைகள் உரிய மட்டைகள் தானே. இங்கிருந்து உலக அரசியல் வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் ஒன்றே ஒன்று தான், பெரிய வித்தியாசங்கள் எங்கேயுமே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இன்க்ளூடிங் நான் பிஜேபி கூட சொல்கிறேன். பிஜேபி அரசாங்கம் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி டாலரோட மதிப்பு மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்து போச்சு அப்படி இப்படின்னாங்க. இன்னைக்கு பாருங்க, டாலரோட மதிப்பு 85 ரூபா பக்கம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கா இல்லையா? இதே எல்லாமே அதே விஷயம்தான். அது காலப்போக்கில் அது அது நடந்துகிட்டே இருக்கு அரசியல். அது பட் டைலாக் மட்டும் பயன்படுத்தி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுல எல்லாருமே குறியாக இருப்பாங்க. ஐயோ, குறிப்பாக கேஸ் ப்ரோம் வந்து ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மால்டோவாவுக்கு நாங்கள் முழுசாக கொடுக்கறத நிறுத்த போகிறோன்ட்டாங்க. அதாவது கேஸ் அண்ட் ஆயிலை வந்து முழுமையாக நிறுத்த போகிறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது குறிப்பாக கேஸ் சப்ளை மட்டும் கேஸ் சப்ளை நிறுத்த போகிறோன்ட்டாங்க. ஏற்கனவே மால்டோவா எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். மியா ஷாண்டோ அவர்கள் பதவி ஏற்றதுக்கப்புறம் என்னெல்லாம் நிகழப்போகிறதுன்ற மாதிரி பார்த்துருக்கலாம். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு முக்கியமான பதிவு, நம்ம அதை ஒரு கோரிக்கையாக கூட நான் வைக்கிறேன் நான். அதாவது என்னென்னா, அந்த பத்திரிகையாளர்களே, உலக பத்திரிகைகளே, இப்போ வந்து NBC news வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வடகொரியா வீரர்கள் உக்ரைனிடம் மாட்டுவதை தவிர்ப்பதற்காக அவங்களுக்கு அவங்களே வந்து எலிமினேட் பண்ணிக்கிறாங்களாம். இப்போ சப்போஸ் உக்ரைன் கிட்ட மாட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா, ஐயோ உயிரோடு மாட்டிட்டோம்னா நாட்டுக்கே அவ பேர், அதில் கிம் ஜாங் உன் ரொம்ப கோபக்காரராகிறார், நம்ம குடும்பத்தையே அழிச்சிடுவார், நம்ம குடும்பத்தையே அழிக்கிறதுலேருந்து தவிர்க்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான சித்து வேலைகளை நம்ம ஈடுபடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்களாம். ஐயா நான் என்ன சொல்ல, அந்த வடகொரியா வீரர்களை வச்சு வர செய்தி இருக்கே, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் போதும் பாஸ். ஏற்கனவே வடகொரியாவை அவர் அதிபராக பாவிச்சு பல கதைகளையும் பல உருட்டு கதைகளையும் நீங்கள் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அதுவே இங்கே நம்மளால் தாங்க முடியல. இப்போ போதாத குறைக்கு வடகொரியா வீரர்களை மையப்படுத்தி டெய்லி அவங்கவுங்க போர் அடித்தா போதும் ஒரு பத்திரிக்கை செய்தி ஏதாவது ஒன்று, ஐயா இன்றைக்கி என்னப்பா நியூஸ் எதுவும் இல்லையாப்பா போடுப்பா வடகொரியா வீரர்களை பற்றி ரெண்டு காமெடி செய்தி மாதிரி ரெண்டு போட்டு விடு, ஏதாவது ஒன்று எழுதி விடு, உனக்கு தெரிஞ்சது எழுது அப்படின்னு இப்படி எழுதி விடுறது. நான் என்ன கேட்குறேன்னா, செவரல் வீரர் அரெஸ்ட்ன்றது, அப்புறம் நிறைய பேர் பயந்து ஓடுறாங்கன்றது, அடிக்கிற அடியில் பயந்து போய் உக்ரைன்கிட்டே சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறது. என்னுடைய கேள்வி ஒன்றே ஒன்று தாங்க, ஒரு வீரரை தான் பிடிச்சேன்னு சொல்கிறீங்க. உங்ககிட்ட ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் ஒரு செய்தி, ஜெலன்ஸ்கி, இதே ஜெலன்ஸ்கி இரவு நேரத்தில் அப்படி இப்படி இருக்கும்போது ஒரு செய்தியை சொன்னார். இந்த மாதிரி வடகொரியா வீரர்கள் வந்து ரஷ்யாவில் இறக்கி விட்டாங்க, அதில் 20லேருந்து 25 பேர் வந்து எல்லை கடந்து எங்ககிட்ட வந்துட்டாங்க, எங்களாலலாம் போரிட முடியாதுன்னு கெஞ்சி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த 25 பேர் யார், எங்கே? அவங்கள வைத்து பேட்டி கொடுத்து நீங்கள் வந்து உண்மையை கொண்டு வந்திருக்கலாமே, எங்கே? ஆக எல்லாத்தையும் முட்டாளாக்குறாங்க. வடகொரியா வீரர்கள் என்ற ஒற்றை கதையை வைத்துக்கொண்டு இந்த வெஸ்டர்ன் நாடுகள் என்ற போலி பிம்பத்தையும் முட்டாள்தனத்தையும் வந்து மக்களை வந்து நம்ப வைக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. நம்ம இந்த இடத்துல நம்ம அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இறப்பு விகிதங்களை பொறுத்த வரைக்கும் அடித்து விட வேண்டியதுதான். எவ்வளோ நாளும் அடித்து விட வேண்டியதுதான். இன்றைக்கி கியூ இண்டிபெண்டன்ட் மறுபடியும் வந்து 7,79,320 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்கன்றாங்க. அது என்ன சார் 320 சேர்த்தி சொல்லு, 21ன்னு இல்லை 25ன்னு போட்டு 340, அது என்ன 320? 7,79,320. ஒரு நாள் கடந்த லாஸ்ட் நாள் மட்டும் வந்து 1600 பேர் பக்கம் இறந்து போனாங்களாம். அதில் வடகொரியா வீரர்கள்லாம் அடித்து விடுறாங்க. இந்த மாதிரி கதைகளும் கட்டுக்கதைகளும் போலிகளும் புரட்டுகளும் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. இதையெல்லாம் தாங்கி கொண்டு ஏற்றுக்கொண்டு நம்ம செய்திகளை வந்து நம்ம அலசி ஆராய்ந்து சொல்ல வேண்டியது நம்மளோட தார்மீக உரிமையும் கூட. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.